Hello friends, welcome back to my channel Gramathu thozhi jas. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாயிட்டு ஆடி மாதம் போட்ட விதைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளோட சாத்துக்குடி செடி நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்கு. பார்த்திங்களா எவ்வளோ புது தளிர்கள்லாம் வந்திருக்குன்ட்டு நல்லா வந்துட்டுருக்கு. நல்லா எல்லா கிளைகள்லையுமே புது தளிர் வந்துருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அஸ்வினி பூச்சி வந்து நம்மளோட செடிகள் எல்லாம் ரொம்ப வர ஆரம்பிச்சிட்டு, அதுக்காக யூடியூப்பில் தான் பார்த்து, தோட்டம் சிவா அண்ணாவோடதுன்னு நினைக்கிறேன், அதில் பார்த்து தான் ஒரு சின்னதாக ஒரு டிப் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அது சூப்பராக சக்ஸஸ் ஆச்சு. அது என்னென்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். சோத்துக்கத்தாழையோட ஜெல்லு வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதை நல்லா தண்ணியில் நல்லா கலந்து செடியெல்லாம் அதை அந்த தண்ணி வச்சு கழுவி விட்டுட்டேன். அந்த சோத்துக்கத்தாழையோட ஸ்மெல்லுக்கு வந்து அஸ்வினி பூச்செல்லாம் வராதாம்மா. அதனால் அது எல்லாமே செடிக்கு நல்லா ஊற்றி கழுவி விட்டுட்டேன். அது மேலே பார்த்திங்கன்னா அடுப்புலேருந்து சாம்பல் கொஞ்சம் எடுத்து நல்லா தூவி விட்டுருக்கேன். இன்னும் கேப் விட்டு நான் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த அஸ்வினி பூச்செல்லாம் எப்படி போயிடுச்சா இல்லையான்னு உங்களுக்கு காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், எவ்வளோ அஸ்வினி பூச்சி உக்காந்துருக்குது பார்த்தீங்களா. எறும்போட தொல்லை அதுக்கு மேலே இருக்குங்க, சொல்லவே வேணாம். செடியெல்லாம் அப்படியே அரித்து சாப்பிட்டுட்டு போயிட்டு எறும்பு பாருங்கள் எவ்வளோ எறும்பு இருக்குன்ட்டு பாருங்கள். எறும்புமே நல்லா கண்ட்ரோல் ஆச்சு. இதில் சாம்பலை தூவினோடனே அவங்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்களா இந்த இடத்துல கோழியெல்லாம் செடியை நல்லா சாப்பிட்டு வச்சுருக்கு. அந்த பாதி வரைக்கும் எல்லா செடியும் கொத்தி கொத்தி வச்சுருக்கோம். இது சிகப்பு வெண்டைக்காய் செடி, நல்லா இப்போ தான் பூக்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது பச்சை வெண்டைக்காய், நல்லா களைப்பில் நிறைய நிறைய வந்துருச்சு, அதெல்லாம் எடுத்தாகணும். இதை பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள் இந்த எறும்பு. வெண்டைக்காய் பூவெல்லாம் அப்படியே சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டு வெண்டை செடியிலுமே பூக்கள்லாம் கொட்டுதுங்க. இந்த இது நாளைக்கு பூக்கும். இது செவ்வாழைக்கிழங்கு. இதில் கீழேருந்து நிறைய செடியெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு இந்த பாருங்கள் புதுசாக நல்லா வந்துட்டுருக்குல. இங்கே ஒரு இலையே வந்துட்டாங்க. இவங்கக்கிட்ட ரெண்டு வந்திருக்காங்க, இவங்கக்கிட்ட ஒன்று. எல்லா செடிக்கு கீழேயும் ஒன்று ஒன்று வருது. இவங்களை என் பையன் பிடுங்கி பிடுங்கி படாத அவஸ்தைப்பட்டு எப்படியோ வந்துட்டுருக்காங்க. இது மஞ்சள், இதுலேயும் கீழே ஒன்று வந்துட்டு, இது என் பையன் பிடுங்கி வச்சது திருப்ப நட்டு வச்சு வந்திருக்கு. வானம் பார்த்த மிளகாய், ஆனால் க்ரீன் கலர் வெரைட்டி. கண்டிப்பாக இதை பறிக்கும்பொழுது உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இது தானாகவே முளைச்ச செடி தாங்க, மஞ்சள் தான். அப்புறம் மாதுளை பூக்கள் நிறைய தெரியுது, ஆனால் எல்லாம் ஆண் பூக்கள் தான்.
எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. அப்புறம் மல்பெரி கிளைகள்லாம் பாருங்கள். இந்த செடி காஞ்சிருச்சுன்னு நினச்சேன், பார்த்தா தளிர்த்து வருது பார்த்திங்களா. இவங்களுக்கும் போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் ட்ராகன் செடி, இவங்க நல்லா வந்துட்டுருக்காங்க. இவங்களுக்கு கட் பண்ணி விட்டுருக்கேன். எப்போ தளிர்த்து வருவாங்கன்னு தெரியல. தளிர்த்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் பீர்க்கங், இவங்களுக்கு பார்த்திங்கன்னா கயிறு கட்டி விட்டுட்டேன். எல்லாமே இப்போ பந்தலை பிடிச்சி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா நீளமாக வளர்ந்து போயிட்டுருக்காங்க. பந்தலுக்கு இன்னும் மேலேயும் இதே மாதிரி கயிறு கட்டி விடணும். அப்போ தான் அவங்களுக்கு ஃப்ரீயாக படர முடியும். அதை கட்டிட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இதில் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ அசினி பிடிச்சிருக்கு பாருங்கள். அதனால தான் இதில் நிறைய சாம்பல் கொட்டி வச்சுருக்கேன். இதிலலாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், தொப்பி பழம் பழுக்கட்டுண்டா அந்த சொடக்கு தக்காளி சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் இவனுங்க அதை பறித்து பறித்து டொப் டொப்புன்னு வெடித்து விளையாடிட்டு இருக்கானுங்க ரெண்டு பேரும். இதில் சின்னதாக ஒரு யோசனை பண்ணினேன். தண்ணி வரும்பொழுது காலையில் 4 மணிக்கு வரும். டக்குன்னு என்னால் ஏஞ்சி பிடிக்க முடியாது. அன்றைக்கி தண்ணி வந்து வேஸ்ட்டாக ரம்பி அடைய போக ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த ட்ரிக் பண்ணி வச்சுருக்கேன். அந்தாண்ட ரம்பிச்சுன்னா அந்த பழு பழியாக இந்தாண்ட வந்துடும், ஏட்டே போகாமல். அப்புறம் இது சொரக்காயும் பரங்கிக்காயும் இவங்களுக்கும் அதே மாதிரி பழுப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ தான் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு மிளகா செடிங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா செருவள்ளி கிழங்கு நல்லா வளர்ந்து வந்துகிட்டே இருக்குது. சீத்தா மரத்தில் ஏற்ற விட்டுறலாம் அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா வேப்ப மரத்துக்கு கயிறு கட்டிடணும். சீத்தா மரத்தை பார்த்திங்களா, பின்னாடி பாருங்கள், என் பசங்க ரெண்டு பேரும் எங்கே ஏறி நின்று விளையாடிட்டு இருக்காங்கன்ட்டு. மரம் ஃபுல்லாக நிறைய காய்கள் இருக்குது. சீத்தா மரம் எப்போவுமே நமக்கு காய் இருக்கும். இது என்ன பிரச்சனைனே தெரியலிங்க. பார்த்திங்கன்னா முள்ளங்கி, அப்புறம் பீட்ரூட் எல்லாத்தையும் கோழி சாப்பிட்டு போயிடுச்சு. இப்போதைக்கு ஒரு 4-5 செடி தான் மிஞ்சிருக்கு. அவங்களே எப்படி வருவாங்கன்றது தெரியல. இது இன்னொரு இடத்துல இருக்கிற செவ்வாழைக்கிழங்கு. இதை அறுவடை பண்ணுற அளவுக்கு ஆயிட்டு, அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஏற்கனவே இருந்த செடிகள்லாம் வெட்டி விட்டுட்டேன். கீழே இருந்து புதுசாக இது இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அப்புறம் இது மாயன் கீரை, எப்படி புஷ்ஷியாகுதா, நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துட்டு. எவ்வளோ எவ்வளோ பெரிய இலை பாருங்கள். நிறைய சத்துக்கள் இருக்குது இதில். இடுப்பு வலி, மூட்டு வலி இது எல்லாமே போயிடும். நிறைய இரும்பு சத்து, தாது உப்புக்கள்லாம் இருக்குது. பின்னாடி பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை செடி. இது அந்தி மல்லிப்பூ. பாதி செடி என் பசங்க பிச்சியே போட்டானுங்க. விதை பறித்து அங்கங்கே விதை முளைக்க போகிறேன் முளைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இதுதான் அதோட விதைகள். இதை பறிக்கிறதுக்காக செடியை பாதியை பாழாக்கிட்டாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கடுகு மாதிரி இருக்குது, மிளகு மாதிரி இருக்குல்ல.
அப்புறம் இது சிகப்பு கனகாமரம். இது 2 நாளைக்கு அப்புறம் எடுத்த வீடியோ. பாருங்கள், மழை போட்டுருச்சு. அதனால நம்ம போட்ட சாம்பல் எல்லாம் கொட்டிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் இருந்த எறும்பு எல்லாமே போயிட்டு, அதுவும் கொத்தவரங்காய் செடி எல்லாமே நிறைய எறும்பு இருந்தது. செடியில் வந்து நிறைய இலைகள் இருந்துச்சு. அதனால் சத்துக்கள் ஃபுல்லாக இலைகளே எடுத்துக்குன்னு சொல்லிட்டு இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். பூக்கள் வந்து அவரைக்காய் செடியில் நிறைய கொட்டுதுங்க. என்ன ரீசன் தெரியல, ஏதோ சத்து பத்தலை போல். இந்த இதில் லைட்டாக இருக்குது பாருங்கள் நம்ம போட்ட சாம்பல். இதில் இருந்து எறும்புகள் எல்லாம் அசினி பூச்சி எல்லாமே போயிட்டு, இது பாருங்கள் எவ்வளோ அசினி பூச்சி இருந்தது ஃபுல்லாக போயிட்டு. இது வந்து வெள்ளை கலரில் பூக்கும் இந்த செடி. இதுவும் செடி அவரை தான். அடுத்த பாத்தியில் இருக்கிறதும் செடி அவரை தான். ஆனால் வேறு வேறு வெரைட்டி. பாருங்கள், இவ்வளோ கொத்தரங்காய் அந்தாண்ட இதெல்லாம் கோழி சாப்பிட்டாங்க. பார்த்தீங்களா, இங்கே பூ பூத்துருக்கு வெண்டைக்காய். ஒரு காய் கூட இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். அன்றைக்கி இது நாளைக்கு பூக்குன்னு சொன்னது காய் ஆகிட்டு பாருங்கள். இவங்க பச்சை கலர் வெண்டைக்காய். இவங்களையும் பூக்கள் இன்னும் பூக்கலை, கூடிய சீக்கிரம் பூப்பாங்க. பூக்கும் பொழுதோ இது நாளைக்கு பூத்துருவாங்க. அதையும் கோழி கொத்தி வச்சுருக்கு பாருங்கள். இது பாருங்கள், இதுதான் நம்ம அன்றைக்கி காமிச்சோம் பாருங்கள். நிறைய இருந்தது பாருங்கள். ஒரு அஸ்வினி பூச்சி கூட இல்லை பார்த்தீங்களா. நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு இந்த இது. வெறும் தண்ணியில் சோத்துக்கத்தாழையோட தண்டுகள் வந்து ஒரு 2லேருந்து 3 தண்டு நல்லா மிக்சியில், அது தோல் எதுவுமே சீவ வேணாம், அப்படியே மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா 2 பக்கெட் தண்ணி நிறைய கலந்து அப்படியே ஸ்ப்ரே இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி அடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் ஐடியாஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுங்கள், அதை நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.